வணக்கம். Bigg Boss season 9 ஒரு வாரம் முழுசா முடிஞ்சு 2 நாளாக ரிவ்யூ போட முடியல. காரணம்னா சில பல வேலைகள்னால. இன்னொன்று 2 நாள் உட்கார்ந்து அதில் பேசுகிற அளவுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆனிச்சு. எல்லாத்தையும் சேர்த்து இன்னைக்கு ஒன்றா பேசிடுவோம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் இன்னைக்கு ரிவ்யூவை நம்ம ஆரம்பிக்க போகிறோம். பிக் பாஸ் வீடு இன்னும் ஒரு மெச்சூரிட்டி இல்லாத கண்டஸ்டன்ஸ், உங்கள் பாஷையில் சொல்லணும்னா பைத்தியக்கார கூட்டங்களை வச்சுக்கிட்டு பிக் பாஸ் நடத்துகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் இந்த வாரமும் தோணுச்சு, இன்னைக்கு எபிசோட்ஸ்லையுமே தோணுது. அதில் மெயினாக நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் திவாகருக்கு பயங்கரமான சப்போர்ட் இருந்தது. நம்மளே 2-3 வீடியோஸில் பேசியிருந்தோம் அவருக்கு சப்போர்ட்டாக. அவர் நல்ல விதமாக பண்ணுறதுக்குனால நம்ம சப்போர்ட் பண்ணலை. நிறைய பேர் வந்து தேவையில்லாமல் அவரை டார்கெட் பண்ணாங்க, அதுக்காண்டி நம்ம அவரை சப்போர்ட் பண்ணோம். பட் இந்த வாரம் திவாகரோட கேரக்டர் டோட்டலாகவே சேஞ்ச் ஆயிருக்கு. பார்வதி கூட சேர்ந்துக்கிட்டு, இல்லை பார்வதிக்கு எதுனா ஒன்றுனா போய் சப்போர்ட்டுக்கு நிற்கிற மாதிரியான ஒரு கேம் பிளே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது நிறைய இரிட்டேட்டான ஒரு விஷயத்த மக்கள் மத்தியில் ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்வதி எப்படியும் நமக்கு நெகட்டிவிட்டியான ஒரு ஃபேஸ் தான் பிக் பாஸ் வீட்டுக்கு வெளில இருக்கு. இந்த வாரமும் அப்படிதான் நடந்திருக்குங்கிற பொழுது முடிஞ்ச அளவுக்கு இந்த கேம்ல நம்ம வில்லனா இருப்போங்கிற ஒரு மைண்ட் செட்ல எல்லாரையுமே எதிர்த்து பேசுறது, அந்த கேம்ல நம்ம இங்க இருக்கணும், நம்ம கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட ஒரு பிளே பண்ற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சபரி இப்பதான் கொஞ்சம் வாய்ஸ் அவுட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. போக போக தெரியும். கமருதீனை வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வறுத்து எடுத்ததுக்கு அப்புறம் லைட்டா கேம் கொஞ்சம் ஜாலியா மாத்துவோம், இருக்கணும் தெரியாம இருந்து போங்கிற மைண்ட் செட்ல இருக்க மாதிரி இருக்கு. பிக் பாஸ் வீட்டில் உள்ள கண்டஸ்டன்ஸை பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப திவாகர் அண்ட் பார்வதி இவங்களை தாண்டி பெருசா வெளியில கண்டென்ட் போக மாட்டேங்குது. எல்லாருமே தேவையான இடங்கள்ல பேசுறாங்க. அதை தாண்டி இந்த கேம்ல நம்ம இருக்கோம், நம்மளும் இந்த வீட்டில் இருக்கோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பிளே அவங்க பண்ணவே மாட்டேங்கிறாங்க. நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும், போன வாரம் வந்து நாமினேஷன்ல அதிக ஓட்டுக்கள் வாங்கினது வந்து நம்ம அகோரி கலையரசன். ஆனா இந்த வாரம் நாமினேஷன்ல அவர் வரவே இல்லை. ஒருத்தர் இருக்க இடம் தெரியாம இருந்தாங்கன்னா 2-3 வாரத்துக்கு ஓட்டலாங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட்ல தான் பிக் பாஸ் வீட்டில் போகுது. எப்பவுமே வந்து எதுவுமே தெரியாம இருக்க இடம் தெரியாம ஒருத்தங்க இருக்காங்கன்னா ஈஸியா அவங்க நாமினேட் ஆவாங்க. இந்த டைம் இருக்க மெஜாரிட்டியான பேர் அப்படிதான் இருக்காங்கிறதுனால, இன்னொன்று பர்சனல் ஓட்டு நிறைய விழுகிறதுனால கலையரசன் இந்த வாரம் தப்பிச்சிட்டாரு. அப்புறம் விஜய் சேதுபதியோட அந்த வீக்கெண்ட் எபிசோட்ஸ்ல நிறைய விமர்சனங்கள் எனக்குமே பர்சனலாக ஃபீல் ஆனிச்சு. கண்டஸ்டன்ஸ்க்கு கொஞ்சம் மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாரோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கு. ஒருவேளை நானே என் ஃப்ரெண்டுகிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது சொன்னேன், பிக் பாஸ் வீட்டில் உள்ள அவங்க தான் கண்டென்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இவராவது 4 வார்த்தை திட்டி கண்டென்ட் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு டீம்ல எதுவும் சொல்லிட்டாங்களா அப்படின்னு தெரில, கொஞ்சம் இறங்கி அடிக்கிறாரு. ஏன்னா வந்து ஒரு வாரம் தான் ஆகுதுங்கிற பொழுது அவங்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி இல்லாமல் இருக்கலாம், இல்லை இந்த கேமை எப்படி பிளே பண்ணணும்னு தெரியாமல் இருக்கலாம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான மனிதர்களை அவங்க சந்திக்காம கூட இருந்திருக்கலாம். அதனால அவங்க கேம்ல ஒரு சில விஷயங்கள் தப்பா நடந்திருக்கலாம். கமலஹாசன் அவர்கள் அதை நீட்டா எடுத்து சொல்லுவாப்புல. ஒரு வாரம் 2 வாரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அட்வைஸுங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம்குள்ளே போவார். இவர் எடுத்து அடிச்சு உட்கார வச்சு அமைக்கி அவனோட டோட்டல் கான்ஃபிடென்ட்டே உடைக்கிற மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் பண்றது கொஞ்சம் வருத்தமா இருக்கு. பிக் பாஸ் வீடு அந்த லக்ஸூரியஸான வீடு அப்படின்னு சொல்லி ரெண்டு பிரிச்சிருக்காங்கல்ல, அதனால ஒரு கேம்ல ஃபைட் நடக்கும் சண்டை நடக்கும்னு எதிர்பார்க்கிறதே மிகப்பெரிய ஒரு வேடிக்கையான ஒரு விஷயமா தெரியுது. ஏன்னா அது ஒர்க் அவுட் ஆகாத ஒரு மேட்டர். ஆல்ரெடி பழைய சீசன்லேயே அது இருந்தது. இந்த டைம்ல ஏதாவது ஒரு பெட்டரான விஷயங்கள் அதுல நடக்கும்னு பார்த்தா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா பிக் பாஸ் வீட்டில் இருக்க விரும்புறீங்களா இல்லை லக்ஸூரியஸ் வீட்டில் இருக்க விரும்புறீங்களான்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே பிக் பாஸ் வீட்லேயே இருந்துக்கிறோம். ஏன்னா லக்ஸூரியஸ் வீட்டுக்குள்ள நம்ம போனோம்னா அங்கே இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தப்பிக்கிறதுக்கு வந்து யாரெல்லாம் கூட சண்டை போடணும், நம்மளோட ஒரிஜினல் கேரக்டர் தெரியும். நம்ம இங்கே நாமினேட் ஆனாலும் பரவாயில்ல, நம்மளை விட வெளியே போறதுக்கு தகுதியான ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க, நம்ம இவ்வளவு நாள் வரை வெளியில போக மாட்டோங்கிற ஒரு எண்ணத்துல ஒரு சில கண்டஸ்டன்ட் வந்து இந்த லக்ஸூரியஸ் வீட்டுக்குள்ள வரவே மாட்டேங்கிறாங்க. அப்புறம் விக்கல் விக்ரம்ஸ் அவரை பத்தி நம்ம சொல்லியே ஆகணும். எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன்ல இந்த கண்டஸ்டன்ட்ல ஓரளவு சென்சிபிளா ஒரு கேமை விளையாடுறது வந்து விக்ரம் தான் நினைக்கிறேன். தேவையில்லாம வார்த்தைகளை விட மாட்டேங்கிறாரு. அவருக்கு கொடுக்க வேண்டிய டாஸ்க்கை அதை கரெக்டாக பண்றாரு. போக போக எனக்கு தெரிஞ்சு வாய்ஸ் அவுட் பண்ணி நிறைய பிரச்சனைகளுக்கு கேள்வி கேட்பாருன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டப்பிங் டாஸ்க் நேற்று நடந்த ஒரு விஷயம், ஒரு காமெடியான ஒரு விஷயம். இவங்கெல்லாம் ஆர்டிஸ்ட்டுங்கிறாங்க, ப்ராம்ப்ட் டைலாக் வாங்கி சீரியலில் பேசுகிற ஆர்டிஸ்ட்டு தான் எல்லாருமே. ஆனால் அவங்கனாலேயே அதை கரெக்டாக டப் பண்ண முடியல. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கெல்லாம் சுத்தமாக வரவே இல்லை அந்த டப்பிங்கு. ஏதோ ஓரளவு மேனேஜ் பண்ண விக்ரமும் சபரியும் தான் வின் பண்ண மாதிரியான ஒரு சூழல் இருந்தது. இன்னும் ஒரு நல்ல பெட்டரான ஒரு டாஸ்க் கொடுங்க அப்படிங்கிற ஒரு சூழல் தான் பிக் பாஸ் டீம்கிட்ட நம்ம எதிர்பார்க்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ப்ரோமோஸ் 2 ப்ரோமோஸ் வந்திருக்கு. அந்த 2 ப்ரோமோஸ்லேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா சண்டே வச்சு ப்ரோமோ ஓட்டி ஆடியன்ஸை வந்து நைட் எபிசோட் பார்க்க வச்சிருவோங்கிற மைண்ட் செட்டில் தான் இருக்க மாதிரி தெரியுது. லாஸ்ட் டைம் வந்து இந்த பொம்மையை எடுத்துகிட்டு போகிற டாஸ்க்கு, இல்லை இங்கே போய் ஸ்டிக்கர் ஓட்டுற டாஸ்க்கு இந்த மாதிரி வச்சாங்க. இந்த டைம் கையில் ஒரு பேடை கொடுத்து யார் வெளியேற்ற அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு கேம் பிளே வச்சுருக்காங்க. வழக்கம் போல் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி இதுலேயும் சண்டை போட்டிருக்காங்க. மெயினாக இதில் நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, யார் நம்மளுக்கு ஒருத்தரை பிடிக்கலையோ அவங்கள வெளியே அனுப்புறதுக்கு அவங்கள தூக்கிட்டு அவங்கள அந்த பேடில் வைக்காமல் இருக்கிறது தான் கேம். இந்த கேமை பர்சனல் வெஞ்சன்ஸு பர்சனல் வெஞ்சன்ஸ்ன்னு சொல்லிட்டு பார்வதி பேசுகிறாங்க. ஒரு லாஜிக் இருக்கு. ஏன்னா அவங்க ஃபோட்டோவை தான் சபரி எடுத்திருக்காரு. ஆனால் திவாகரும் கூட ஏன் சேர்ந்து சண்டை போடுறாருன்னு தெரில.
திவாகர் திவாகருக்காக மட்டும் பேசினார்னா இந்த பிக் பாஸ் வீட்டில் அவர் இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருப்பார். பார்வதிக்காக பேசினார்னா கொஞ்ச நாள்லயே அவர் பிக் பாஸ் விட்டு வெளில போக வேண்டிய ஒரு சூழல் உருவாகும். போக போக பார்ப்போம். இந்த பிக் பாஸ் வீடு இன்னும் சூடு பிடிக்க ஆரம்பிக்கலை, இன்னும் இதில் பெரிய ஒரு கேம் பிளேலாம் இன்னும் விளையாட ஆரம்பிக்கலை. விஜய் சேதுபதி அவர்களுமே வந்து இன்னும் இந்த ஷோவை நெக்ஸ்ட் லெவல் எடுத்துகிட்டு போகிறதுக்கான வேலைகள் பார்த்தாருன்னா நல்லாயிருக்கும். ஓவராலாக நேற்று எபிசோடும் சரி, வீக்கெண்ட் எபிசோட்ஸும் சரி, பெரிய இம்ப்ரெசிவான ஒரு சூழலை உருவாக்கலை. இன்னொன்று, முன்னாடியெல்லாம் போட்டி போட்டு நம்ம ஓட்டு போடுவோம், இவங்களுக்கு ஓட்டு போடுவோம் அவங்களுக்கு ஓட்டு போடுவோம்னு. இப்போல்லாம் என்ன மென்டாலிட்டியில் இருக்குன்னா, நம்ம ஓட்டு போடலைனாலும் எவனாவது ஒருத்தன் ஓட்டு போடுவான், நம்ம எதுக்கு இதை தேவையில்லாமல் போட்டுக்கிட்டு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு கேமாக இருக்குங்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் உருவாயிருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு. நன்றி, வணக்கம்.